சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுகிரக பஞ்சகிருத்திய பராயணஸ்ய ஸ்ரீ சுந்தர விநாயகர் பெருமானுக்கு சரியாக 10 மணி அளவில் மகா கும்பாபிஷேக வைபவம் மிகவும் விசேஷமான முறையில் நடைபெறவுள்ளது. நமது சென்னை ராமாபுரம் MA Chidambaram நகர் பக்தர்கள் அனைவரும் ஆலயம் வந்திருந்து இங்கு நடைபெறும் கலச பூஜைகள், கும்பாபிஷேக யாகங்கள், பூர்ணாகுதி, கலசாபிஷேகங்கள், மகா கும்பாபிஷேகங்கள்லாம் தரிசனம் செய்து ஸ்ரீ சுந்தர விநாயகருடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அபிதகுச்சாம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வரர், சுந்தர விநாயகர், பாலமுருகர், ஸ்ரீ தர்மசாஸ்தா, நவக்கிரக தேவதா ஆகிய தெய்வங்களுக்கு அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பான வேதாகம சிவாகம முறைப்படி நடைபெற இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் பக்தி சிரத்தையாக நமது ஆலயம் வந்திருந்து இங்கு நடைபெறும் மகா கும்பாபிஷேக வைபவங்கள்லாம் தரிசனம் செய்து, கும்பாபிஷேகம் என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் செய்வார்கள். ஆகையால் இந்த விசேஷமான கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்தால் நீங்கள் தொடர்ந்து 12 ஆண்டுகள் தெய்வ சன்னிதானத்தெல்லாம் போய் எல்லா தேவதையும் வழிபட்ட பலன். ஆகையால் பக்தர்கள் அனைவரும் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ சுந்தர விநாயகருடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆவாக்யம் பூஜர்கயித்வா வாயுர்தக்ஷிணே
अर्घ्याम्बसास्त्रेण सम्प्रोक्ष्य
கவச்சேனாவகுண்ഠ்யே
மகாலட்சுமி
ஓம் ஹே மண்டபரூபிணி மகாலட்சுமி ஆசனாய நமः.
மகாலட்சுமி மூர்த்தயே நமः.
பூர்வே அர்க்யாமனாஸ்திரேன புரோக்ஷ்ய கவச்சேனாவகுண்ഠ்யே அனந்த தர்ம ஞானவிரேஷம் मध्ये ஓம் மகாமிந்திரமூர்த்தயே நமः.
மகாமிந்திராசனாய நமः. ஜகதாரோடம் சர்வவர்ணம் கிரீடினம்
சஹஸ்ரநயனம் சக்கரம் வஜ்ரபாணிமி பாவயேத்.
நமः. தஸ்யாயுதே
ஆவாக்யம் பூஜர்கயித்வா தஸ்யாயுதே ஆக்னேயாம் மகராசன
நாராசாய ஃபண் நமः.
மாவாக்கிய சம்பூஜ்யர்घयित्वा
தஸ்யாயுதேவம் காம் பாஷாயும் ஃபண் நமः.
வாயோ அனந்தரமஜான வைராக்கியசமுஜோர்मध्ये மூர்த்தயே நமः.
ஓம் மகாமாயுவாசனாய நமः.
அஜேகாதः கருடாசன சம்ஸ்திதः.
விஷ்ணவே நமः. வாக்யம் பூஜர்கயித்வா
खड्गाय मूलोवीजाङ्कुराकारां वरदां भयप्रदां
பாசாங்குசராசக்திம் கிரியாமாதாரூபிணி
ॐ ह्रीं आधाररक्तये नमः।
பூர்வாத்யஷ்டதிக்ஷோ யை நமः தட்சிணபாஹோ.
भवे लक्ष्मी नमः वामभावो।
ஓம் ஹமநாதிபவே மேதாயி நமः நாசிகாயாம்.
ॐ भवस्वधादी नमः दक्षिणबाहौ।
ஓம் ஹம் பவ
उद्भवाय नमः धृती नमः वामबाहौ। मूलेन आवाग् विद्यादेहाय नमः। नेत्रेभ्यो नमः। पुष्पैः अञ्जलिमापूर्य मूलमन्त्रपुरस्सरं द्वादशादशमूर्तिं गुरोः उदण्डमूलेन आवाहनमन्त्रया सद्यो दातेनावाक्य
தாபின்யா வாமதேவேன சம்ஸ்தானேன முகே ஆச்சமனீயம் சமர்ப்பிய
स्वाहान्तमूलेन सरसि अर्घ्यं समर्प्य दामादिभिरलङ्कृत्य
வாமாஸ்தேன கண்டாமாதயன்னே
मनोरथमुद्रां प्रदर्श्य ॐ ईशानमूर्धाय नमः।
லயஸ்தானேஷு.
तत्रोक्त्राय नमः।
ஓம் ஹமகோரஹృదயாய நமः. ஓம் வாமதேவுக்யாய நமः.
ॐ विजयमूर्तये नमः। महामृदयाय नमः।
ஓம் ஹ்ரீம் தரஹே நமः. ஓம் ஓம் நமः.
ॐ ह्रीं कवचाय नमः। ॐ नेत्रेभ्यो नमः।
ஓம் மகாஸ்திராய நமः.
इति सम्पूज्य काम्यानि विज्ञाप्य
பாஷ்வே அர்க்யாமனாசிரம் புரோக்ஷ வஜே நாவகுண்ட்ய ஓம் மகானந்தாய நமः. தர்மாய நமः.
ज्ञानाय नमः। वैराग्याय नमः।
ஐஸ்வர்யாய நமः. பத்மாய நமः.
पद्मस्योपरि ॐ श्रीं
ஓம் ஸ்ரீம் பம் சும் பட் வாயுதாஸ்திராசனாய நமः.
ॐ श्रीं वंश मरुदास्त्रमूर्तये नमः। सूर्यकोटि प्रतीकाशं प्रलयामुदरस्वरं नागो भवीतं च चतुर्हस्तं चतुर्भुजं।
சூரியகோடி பிரதீகாசம் பிரளயாமுத விஸ்வரோ.
ராவணன் மேலது நீரு, என்ன தகுவது நீரு, பராவணம் ஆவது நீரு, பாவம் அறுப்பது நீரு.
பராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அராணங்கும் திருமேனி எம் ஆலவாயான் திருநீரே.
அருள்மிகு சுந்தர விநாயகர் கோயில், MA Chidambaram நகர், ராமாபுரம். இந்த கோயில் 1988ஆம் ஆண்டு சுந்தர விநாயகர் பெருமான் அப்படின்ற பெயரில் திரு புகழ்பெற்ற உலக புகழ்பெற்ற காளிகாம்பாள் கோயில் தம்புச்செட்டி திரு தன்னுடைய சிவாச்சாரியார் சிவஸ்ரீ சாம்பமூர்த்தி சிவாச்சாரியார் அவர்களால் முதல் கும்பாபிஷேகம் 1988இல் நடைபெற்றது. அதன் பிறகு 2000 ஆண்டு நமது காஞ்சி காமகோடி பீடம் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய அருளாசிகளுடன் அவருடைய அருளாசியின்படி அவருடைய ஆலோசனையின்படியும் புதிதாக பரிவார தெய்வங்கள் உருவாக்கப்பட்டன. அருள்மிகு துர்க்கையம்மன், அருள்மிகு பாலசுப்பிரமணியன், அருள்மிகு ஐயப்பன், அருள்மிகு ஆஞ்சநேயர் மற்றும் நவகிரக சன்னதிகள் உருவாக்கப்பட்டன.
இந்த கும்பாபிஷேகம் 2000 ஆண்டு நடைபெற்றது. அதற்கு பிறகு 2012ஆம் ஆண்டு மூன்றாவது கும்பாபிஷேகமும் வெற்றிகரமாக நடைபெற்றது. தற்போது 20/3/2024 அன்று இத்திருக்கோயிலின் நான்காவது மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இக்கும்பாபிஷேகத்திற்கு அருளாசி வழங்க ஸ்ரீ தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் இசைந்துள்ளார்கள்.
இக்கும்பாபிஷேக விழாவை ஒட்டி சிறப்பாக ஐம்பொன் காசு ஒன்றும் அதற்கு தங்க நிற முலாம் பூசி இக்கும்பாபிஷேகத்தில் பெரும் நன்கொடையாளர்கள் மற்றவர்களுக்கும் அளிக்க உள்ளோம். அதனுடைய முதல் காசை ஸ்ரீ தன்வந்திரி சுவாமிகள் அவர் அருளாசி வழங்கி தலைவர் அவர்களுக்கு டாக்டர் ஆசி முத்தையா அவர்களுக்கும் அவர்களுக்கு வழங்கி தென் அவர் திரு ஏசி முத்தையா அவர்களை தயவு செய்து அந்த காயினை அவரை ரிலீஸ் பண்ணி மற்றவர்கள் வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அகஜானமகர்ணிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே.
नमः। ஓம் இந்திரஸ்ரீபிரதாய நமः. ஓம் வாணிப்பிரதாய நமः. ஓம் அவ்யயாய நமः. ஓம் சர்வபிரதாய நமः. ஓம் சர்வதனயாய நமः. ஓம் சர்வாரிப்ரியாய நமः. ஓம் சர்வாத்மகாய நமः. ஓம் சிருஷ்டிகர்த்தே நமः. ஓம் தேவாய நமः. ஓம் அநேகார்ச்சிதாய நமः. ஓம் சிவாய நமः. ஓம் சுத்தாய நமः. ஓம் புத்திப்பிரியாய நமः. ஓம் சாந்தாய நமः. ஓம் பிரம்மச்சாரிணே நமः. ஓம் கஜானனாய நமः. ஓம் தைமாத்ரியாய நமः. ஓம் முனிஸ்துத்தாய நமः. ஓம் பக்தவிக்னவிநாசனாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் சதுர்பாகவே நமः. ஓம் சதுராய நமः. ஓம் சச்சிதம்புதாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் சூர்பஹர்ணாய நமः. ஓம் ஹரயே நமः. ஓம் பிரம்மபிதுத்தமாய நமः. ஓம் காலாய நமः. ஓம் கிரகபதயே நமः. ஓம் காமினே நமः. ஓம் சோமசூர்யாக்னிலோச்சனாய நமः. ஓம் பாசாங்குசதராய நமः. ஓம் சண்டாய நமः. ஓம் குணாதீதாய நமः. ஓம் நிரஞ்சனாய நமः. ஓம் அகல்மஷாய நமः. ஓம் ஸ்வயம் சித்தாய நமः. ஓம் சத்தாஜத்வதாம் நமः. ஓம் பீஜாபூர்பரசக்தாய நமः. ஓம் வரதாய நமः. ஓம் சாஸ்வதாய நமः. ஓம் கிதினே நமः. ஓம் திவிஜப்பிரியாய நமः. ஓம் வேதபயாய நமः. ஓம் கதினே நமः. ஓம் சக்கினே நமः. ஓம் விஷ்ணுசாபகிருதே நமः. ஓம் சீதாய நமः. ஓம் மஜாய நமः. ஓம் உத்பலகராய நமः. ஓம் ஸ்ரீபதயே நமः. ஓம் ஸ்ரீகட்சிதாய நமः. ஓம் குலாத்ரிபேத்ரே நமः. ஓம் ஜடிலாய நமः. ஓம் கலிகல்மஷ நாசனாய நமः. ஓம் சந்திரசூட்டாமணே நமः. ஓம் காந்தாய நமः. ஓம் பாபஹாரிணே நமः. ஓம் சமாஹிதாய நமः. ஓம் ஆஸ்ரிதாய நமः. ஓம் ஸ்ரீஹராய நமः. ஓம் சௌமியாய நமः. ஓம் பக்தவாஞ்சதாயகாய நமः. ஓம் சாந்தாய நமः. ஓம் கைவல்யசுகதாய நமः. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமः. ஓம் ஜான்னே நமः. ஓம் தயாதாய நமः. ஓம் தாந்தாய நமः. ஓம் பிரம்மத்வேஷ விவர்ஜிதாய நமः. ஓம் பிரம்மத்தைத்வயாய நமः. ஓம் ஸ்ரீகண்டாய நமः. ஓம் விபுதேஸ்வராய நமः. ஓம் ராமாச்சிதாய நமः. ஓம் விதே நமः. ஓம்.
ஓம் நாகராஜ யஜ்ஞோபவீதபதே நம. ஓம் ஸ்தூலகண்டாய நம. ஓம் சம்கட்டே நம. ஓம் சாமஹோஷப்பிரியாய நம. ஓம் பரஸ்மை நம. ஓம் சுரசுண்டாய நம. ஓம் அக்ரண்யே நம. ஓம் தீராய நம. ஓம் வாகீசாய நம. ஓம் சித்திதாயகாய நம. ஓம் துர்வாபில்யப்பிரியாய நம. ஓம் விபக்தமூர்த்திய நம. ஏதானி ஹவீகம் சிவபந்தி ஏதாவந்தோ வை தேவானாகம் சவாஹ தயேவாஸ்மை சவான் பிரயச்சந்தி தயேனம் புனః சுபந்தே ராஜ்யாய தேவசூ ராஜா பவதி ராஜாதிராஜாய பிரசக்ய சாகினே நமோ வயம் வை ஈஷ்டவனாய குர்மஹே சமே காமான் காம காமாய மக்யோ காமேஸ்வரோ வை ஈஷ்டவனோ ததாது குபேராய வைஷ்ணவனாய மகாராஜாய நமः. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர் பிரம்மணோதிபதிர் பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவியன் நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி பாட்டி வணங்குவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இங்கே அருள்மிகு சுந்தர விநாயகர் கோயில் விநாயகருக்கு ஒவ்வொரு மாதம் மாதம் சங்கடகர சதுர்த்தியும் விநாயகருடைய சதுர்த்தியான அதுவும் மிக விசேஷமாக கொண்டாடப்படும். சங்கடகர சதுர்த்தி மாலை 5:30 மணி முதல் தொடர்ந்து நடைபெறும். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியும் வெகு சிறப்பாக நடைபெறும். அதைத் தொடர்ந்து இங்கே உண்ணாமலை அம்மன் சமேத அருணாச்சலேஸ்வரர் உள்ளார். ஸோ அவருக்கும் ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் சிறப்பாக அபிஷேகங்கள் நடந்து கொண்டு வருகின்றன. பிரதோஷம் ஒவ்வொரு 15 நாட்களுக்கு ஒரு முறை வரும். ஸோ மாதத்திற்கு 2 முறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்று வருகிறது. அதிலும் திரளான மக்கள் கலந்து கொண்டு சிவ வழிபாடை ரொம்ப மிக சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதற்கடுத்தாக ஸ்ரீ துர்க்கையம்மன். துர்க்கையம்மன் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ராகுகால நேரங்களிலும் விமர்சையாக அபிஷேக ஆராதனை செய்து மக்கள் வழிபட்டு வருகின்றனர். அதுவும் முக்கியமாக ராகுகால பூஜை மக்களிடையே மிகவும் பிரசித்தி பெற்றது. அதற்குண்டான அதனுடைய பலனே தனி. அதற்கடுத்து பாலசுப்ரமணியர். பாலசுப்ரமணியர் முருகர். முருகருடைய அவருடைய நட்சத்திரமான விசாகம், கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி மற்றும் புண்ணிய தினங்களில் அனைத்தும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. அதற்கடுத்தாக திரு ஐயப்பன். ஐயப்பனுக்கு உத்தரம் மாதா மாதம் உத்தர நட்சத்திரத்திலும் எல்லா விதமான அபிஷேகங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பாக மண்டல பூஜையின் போதும் மகர சங்கராந்தி மகர விளக்கன்றும் மிக சிறப்பாக விளக்கேற்றி மகர ஜோதி ஏற்றி வழிபாடுகள் ஐயப்பனுக்கு பக்தர்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு பிரதி அமாவாசை அன்று வெகு சிறப்பாக அபிஷேக ஆராதனை நடந்து கொண்டிருந்தன. அதிலும் முக்கியமாக மூல நட்சத்திரம், ஹனுமத் ஜெயந்தி அவை மிகவும் சிறப்பு வாய்ந்தது, வெகு விமர்சையாக நடைபெறும். அதற்கடுத்தாக நவகிரகங்கள். நவகிரகங்கள் 9. ஸோ 9 நவகிரகமும் அதுக்குண்டான பூஜைகள் அந்தந்த நாட்களில் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த கோயில் இப்பொழுது புதிதாக விரிவாக்கப்பட்டு சிற்ப வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கேட்லாம் போட்டு ஒரு புனரமைப்பு செய்து மிக விமர்சையாக இருக்கிறது. இதனுடைய சிறப்பு மிகவும் வாய்ந்தது. கோவில் சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி மிகவும், மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதுக்கு உண்டான இந்த வழிபாட்டு தலமான ஸ்ரீ அருள்மிகு சுந்தர விநாயகர் ஆலயம் பார்ப்பதற்கு சிறிதாக இருந்தாலும் அதிக வரம் மிக்க உள்ளவர். ஸோ இவர்களுடைய அனைவருடைய அருளாசியும் அனைவரும் பெற்று வளமுடன் வாழ வேண்டுகிறோம். Thank you.